Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கண்ணீரின் காலம் முடிந்து சிரிப்பின் காலம் வரும். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கலாம். இந்த கண்ணீரின் காலம் முடிஞ்சு போய் சிரிப்பின் காலம் வரப்போகிறது. ஒரு காரியம் நடக்க தாமதம் ஆகுது அப்படின்னா அந்த காரியம் நடக்காம போகும் அப்படின்னு இல்லைங்க. ஆண்டவர் சமூகத்துல நீங்க கண்ணீரோட காத்திருக்கீங்களா? இந்த காரியங்கள் எனக்கு வாய்க்காதா, இந்த காரியம் எனக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்க வெகு காலமா கண்ணீரோட காத்துட்டு இருக்கீங்களா? இப்படி நீங்க கண்ணீரோட காத்திருக்கிற அந்த காரியங்கள், அழுகையின் கண்ணீரோட இருக்கிற அந்த காரியங்கள் சீக்கிரமாகவே நடக்க போகுது. அந்த கண்ணீரின் காலம் சிரிப்பான காலமா மாறப்போகுது. நம்ம ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவன். மனிதன்ட்ட போய் கண்ணீர் வடிக்கிறீங்களா? மனிதன் நினைச்சு கண்ணீர் வடிக்கிறீங்களா? மனித அன்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறீங்களா? இல்லைன்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நடக்கலையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறீங்களா? எந்த கண்ணீரா இருந்தாலும் சரிங்க, ஆண்டவர் சமூகத்துல நீங்க சிந்துகிற கண்ணீர் கண்டிப்பா களிப்பா மாறும். நெடு நாட்களாக நீங்க சிந்தின கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தர போறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. இப்ப நம்ம பைபிள்ல
பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியா செய்வாரு. இத மனுஷன் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி நீங்க கவலையோடு நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா? அந்த காரியம் சகலத்தையும் அதன் அதன் காலத்துல ஆண்டவர் நேர்த்தியா செய்து முடிப்பாரு. அதே போல
பாருங்க, நீங்க வடிக்கிற கண்ணீர் கர்த்தர் அறிஞ்சிட்டு இருக்கிறாரு. மனிதன் நம்ம முகத்தை பாக்குறாங்க, நம்ம முகத்தை பார்த்து இவங்க இப்படி அப்படின்னு சொல்லி கணக்கு போடுறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம இருதயத்தின் எண்ணங்களை அறிஞ்சிருக்கிறாரு. இருதயத்தை நோக்கி பாக்குறாரு. உங்க இருதயம் கலங்கி போயிருக்கா? உங்க இருதயத்துல கண்ணீர் நிறைஞ்ச இருதயமா இருக்கா? ராத்திரி வேளையில யாருக்கும் தெரியாம இங்க அழுது புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்க கண்ணீரை ஆண்டவர் ஆனந்த களிப்பா மாற்ற போறாரு. இப்ப பாருங்க, பைபிள்ல அழகான ஒரு நிகழ்வு. அன்னாள் குழந்தை செல்வத்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் வடிக்கிறா. ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா இந்த சமூகம் எப்படியெல்லாம் அவங்களுடைய வாயின் வார்த்தைகளினால அவங்க மனசை காயப்படுத்தும். ஒரு இடத்துக்கு நிம்மதியா போக முடியாது. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா வேற, அது குழந்தை கன்சீவ் ஆயிட்டீங்களா கன்சீவ் ஆயிட்டீங்களான்னு சொல்லி எல்லாரும் கேட்கிற அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்ல முடியாது பிரியமானவர்களே. அப்படி கர்ப்பத்தின் கனி இல்லைன்னா ஒரு பெண் இந்த சமுதாயத்துல பல வேதனைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்படிதான் அன்னாளின் வாழ்க்கையிலும் அந்த கர்ப்பத்தின் கனி இல்லாம இருக்கும்போது அன்னாள் பல வேதனை அடைஞ்சிருப்பாங்க. அன்னாள் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல மனம் கசந்து அழுறாங்க. அவங்க இருதயத்தை ஆண்டவர் சமூகத்துல ஊற்றுறாங்க. கர்த்தரும் அந்த அன்னாளின் ஜெபத்தை கேட்கிறாரு. அன்னாளின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னாளுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனிக்காக நீங்க கண்ணீர் வடிச்சு நெடுங்காலமா கண்ணீர் வடிக்கிறீங்களா? ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா? எனக்கு கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க கண்ணீரை ஆண்டவர் காண்கிறார். மகளே, மகனே, உன் கண்ணீரை நான் காண்கிற தேவனாய் இருக்கிறேன். நீ எந்த காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறாயோ, எந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி நெடு நாட்களாக காத்து கொண்டு இருந்து என் சமூகத்துல நீ மனம் நொந்து கண்ணீர் வடிக்கிறாயோ, அந்த கண்ணீரை சிரிப்பா மாற்றக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. ஆமென், ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எந்த காரியங்களுக்காக நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ, ஆண்டவர் சமூகத்துல அந்த காரியங்கள் நாட்கள் தள்ளி போனாலும் கண்டிப்பா அந்த காரியங்கள் வாய்ச்சி அதுல ஒரு அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்டோரிய பாருங்க. ரூத் ரூத் ஆண்டவரை நோக்கி கண்ணீரோட ஜெபிக்கிறாங்க. ஏன்னா வறுமை, அந்த வறுமையின் மத்தியில ரூத் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சரியான ஒரு தொழில் இல்லை, சரியான ஒரு தேவைகளை நிறைவேற்றுகிற அளவுக்கு வருமானம் இல்லை. எல்லாராலும் நகைக்கப்படுறாங்க, சிரிக்கப்படுறாங்க. பாரு, ஓடி ஓடி போய் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கா ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோட. ஆனா இவளுடைய வாழ்க்கையில பாரு, எல்லா ஆசீர்வாதமும் இழந்த சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவளுடைய சுற்றத்தார் அனைவரும் அவளை பார்த்து சிரிக்கிற ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அந்த ரூத் ஆண்டவர் மீது உள்ள விசுவாசத்தை கெட்டி பிடிச்சவங்களா, ஆண்டவர் கண்டிப்பா என்ன வாழ்க்கையில ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த ரூத் ஆண்டவரை மட்டுமே நம்பி ஆண்டவர் சமூகத்துல இருந்ததுனால திடீரென ஒரு நாள் அந்த ரூத்துக்கு அவள் படித்த அந்த படிப்பை காட்டிலும் மேலான ஒரு வேலை அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுடைய வறுமை மாறுது. கர்த்தரை ரூத் மகிமைப்படுத்துகிறாங்க. ஆண்டவர் என்னை தலை குனிய விடல, எந்த இடத்துல தலை குனிஞ்சு போவேனோ அப்படின்னு சொல்லி பயந்த இடத்துல கர்த்தர் என்னை தலை நிமிர செய்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை ரூத் மகிமைப்படுத்துறாங்க. பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணுமே, இந்த காரியம் வாழ்க்கையில வாய்க்கணுமே அப்படின்னு சொல்லி நீங்க நெடு நாட்களாக கலங்கிட்டு கண்ணீரோட ஜெபிச்சுட்டு இந்த காரியம் நடக்காதா அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி நீங்க வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கலாம். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீங்க எந்த காரியங்களுக்காக நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஆனந்த களிப்பா மாற்றி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரு. கண்டிப்பா ஆண்டவர் நம்பின உங்களை கண்டிப்பா ஆண்டவர் கலங்க விடாம உங்களை ஆசீர்வதிப்பாரு. விசுவாசத்தை மட்டும் தளர விடாதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றிப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, நெடு நாட்களாக கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஏதோ ஒரு காரியம் வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்து கொண்டு ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோட ஜெபிக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க நெடுநாட்களாக வடித்த கண்ணீருக்கு சிரிப்பா மாற்றி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.